உங்களுக்கு தங்கம் நிறைய சேரணுமா? அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. குரு அப்படிங்கிறது தேவகுரு, சுக்கிரன்கிறது அசுர குரு. அதே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் தனுசு ராசி, தனுசு லக்னம். யாருக்கெல்லாம் வந்து குரு வந்து 1, 5, 9 லக்னத்துக்கு 1, 5, 9 இருக்கோ, அப்புறம் மீனராசி, மீன லக்னம், இவங்கெல்லாம் மரபீரோ தான் யூஸ் பண்ணணும்.
பணத்துல நீங்க சொன்னீங்க, அது வந்து டிவைனாவும் இருக்கும், டெவிலாவும் இருக்கும்னு. அதை எப்படி சார் நம்ம வந்து அந்த சேர்க்கும் போது எந்த ஃபார்மட்ல நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும்?
அவங்க சொல்கிற ஒரு சில ஆர்டர் நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதை 1000, 10,000, லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் கூட வாங்கக்கூடிய அளவுக்குலாம் இது பண்ணுறாங்க.
786ஓட வேல்யூ எவ்வளோ சார்?
786ஓட வேல்யூ வந்து ஆர்கே நகர் தேர்தலில் வந்து டிடிவி தினகரன் எப்படி ஜெயிச்சாரு?
ரூ. 20 நோட்டு.
இந்த 20 ரூபா நோட்டை கொடுத்துதாங்க.
ஓ!
என்னைக்கு ஆரம்பிச்சாங்க, எவ்வளோ வருஷமா இருக்கு, மார்க்கெட்டில் அதோட ரேட் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க அப்படின்னு நான் ஒரு காயினே வந்து வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாத வருமானமே அதன் மூலமாக எனக்கு ஒரு 1.5 லட்சம் மாதிரி ரெகுலர் இன்கமாக வருது. இப்போ நிறைய பேர் அவன்கிட்ட கொடுத்தான் பணம், இவன்கிட்ட கொடுத்தான் பணம், எனக்கு வரல, எனக்கு வர வேண்டிய பணம் வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் கேட்குறது உண்டு. நான் 858ங்கிற நம்பர் எழுதுனேன். நான் வந்து டோட்டலாகவே சொல்கிறேன், ஒரு சவாலாகவே எடுத்து வெள்ளியை வாங்கி நிறைய சேருங்க. தங்கம் உங்களுக்கு உங்களை தேடி வர ஆரம்பிச்சு.
கண்டிப்பா.
அதுதான் அதோட கான்செப்டே.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் அரியர் சுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறை சிந்தனையாளர் Narpavi Nambirajan அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் Narpavi.
Narpavi sir. Sir, அந்த ஏஞ்சல் எண்களுக்கு பல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு.
ம்.
நிறைய பேர் வந்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு சார்? எல்லாரும் என்ன சொன்னாங்க?
இல்லை, எனக்கு வந்து அது அவ்வளோ வியூஸ் போனதே வந்து மிகப்பெரிய தேவதைகள் எண்களோட ஆசீர்வாதம் தான் இருக்கேன். நிறைய பேர் அதை கமெண்ட்ஸ் தான் மெயின், அவங்களோட ஃபீட்பேக்ஸ்லாம் இது பண்ணாங்க இல்லையா?
ஆ.
கிட்டத்தட்ட 1100 பேருக்கு மேலே கமெண்ட்ஸு, லட்சத்துக்கு மேலே அது வியூஸ் போனது எனக்கே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ அப்போ நமக்கு அந்த ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் இது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அதுலேருந்து நிறைய பேர் எனக்கு கிளாஸஸ்க்கு கன்வர்ஷன், நிறைய பேர் கிளாஸ் படிக்க விரும்பி வந்து கிளாஸஸ் படித்தாங்க.
Okay sir.
அதுக்கும் சரி, அதுக்கப்புறம் அந்த கடன் சம்மந்தப்பட்டது போட்டோம் இல்லைங்களா, அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வந்து கிளாஸஸ் வந்து படித்தாங்க.
ஆமா. ஓ! ஓகே.
இது வந்து ஒரு 100 பேர் கிளாஸ் படித்தாங்க.
ஓ!
அந்த ஏஞ்சல் நம்பர் பற்றி இன்னும் நல்லா தெரியணும் வைக்கணும் அப்படின்ட்டு.
டெப்த்தா தெரியணுங்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அது வந்து பேசிக் தான் நான் அதில் சொல்லியிருந்தேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் அதில் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம ரூபா நோட்டில் நிறைய எண்களை சேர்க்குற இதெல்லாம் வந்து இருக்குது.
கண்டிப்பா சார். அப்படி நீங்க சொல்றீங்க, அந்த ரூபா நோட்ல அந்த எண்கள சேர்க்கிறது. அந்த அந்த விஷயம் எந்த அளவுக்கான ஒரு சக்சஸ் ரேஷியோவ இதுவரைக்கும் குடுத்திருக்கு சார்? ஏன்னா நீங்க வார்த்தையால ஒரு விஷயத்த நம்ம சொல்றத விட, நெறைய பேர் அனுபவிச்சு உங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. அதோட ப்ராசஸ் எப்படிப்பட்டது?
ஆக்சுவலாக வந்து பொதுவாகவே பணத்துக்கு வந்து 2 முகம் இருக்குது. இப்போ மனிதர்களுக்கு நிறைய முகம் இருக்கிற மாதிரி பணம் வந்து டிவைனாகவும் வேலை செய்யும், பணம் வந்து டெவிலாகவும் வேலை செய்யும்.
Divine devil.
ஆமாம்.
ஆ.
இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போகிற பணம் அது டிவைன், டாஸ்மாக் போகிற பணம் டெவில்.
டெவில்.
அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது அதுவே ஒரு நபர்கிட்ட கிடைக்குது அப்படின்னா அந்த பேட் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி தான் அங்கே வேலை செஞ்சு இவங்களுக்கு ரூ. 100 வருதுன்னு வைங்களேன், ரூ. 500 செலவாகக்கூடியதாக இருக்கும். ஸோ பணம் எங்கெல்லாமோ ரொட்டேட் ஆகிட்டு வருது, நமக்கு தெரியாது இல்லைங்களா? அது எங்கே போயிட்டு வருது, என்ன மாதிரியான இதில் இருக்குது அப்படின்னா. அப்போது அந்த பணத்துக்கே நாம் ஒரு சுத்திகரிப்பு பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது.
ஓ!
உதாரணமாக வந்து என்கிட்ட எந்த பணம் வந்தாலுமே முதல்ல அதை ப்ளஸ் பண்ணி தான் நான் வாங்குவேன், ப்ளஸ் பண்ணி தான் கொடுப்பேன். அதே மாதிரி பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம பணத்தில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணுறது. அப்புறம் அந்த ஜவ்வாது, அப்புறம் மறிக்குழுந்து இதாகவே இருக்கும், பொடியாகவே இருக்கும், இந்த காதி கிராஃப்ட்லலாம் கிடைக்கும். அந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து நம்ம பணத்தில் வந்து வச்சு இது பண்ணும்போது அந்த நெகட்டிவ் வைப் எல்லாமே அது ரிமூவ் பண்ணி அது கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி, அது இருக்கிறதுலே பச்சை கற்பூரம் இருக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டு. அதை நம்ம வந்து பணத்தில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சு அதை லைட்டாக தடவி இது கூட பண்ணலாம். அது அதை வந்து பாசிட்டிவ் வைப்பாக மாற்றும். இப்போ நீங்கள் இந்த ஃபீட்பேக்ஸ் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா ஏஞ்சல் நம்பரை சேர்த்து வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், அதுக்கப்புறமா வந்து நகை வாங்கினேன். இன்றைக்கி வந்து நகையோட இதே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு.
எங்கேயோ போய் நின்னுச்சு.
அதையே நம்ம போட்டிருந்தோம், நான் ஏப்ரலில் வந்து போட்டிருந்தேன், 1 கிராம் தங்கம் 10,000 ரூபா அப்படின்னு.
ஆமா.
அப்போல்லாம் யாருக்கும் அதோட இதே தெரியல. வித்தின் செப்டம்பர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இதாகிடுச்சு.
10,000 கிட்ட ஆயிருச்சு.
இப்போ நான் திரும்ப போட்டிருக்கேன். அடுத்து வருங்காலத்தில் வந்து 25,000 ரூபா ஆகும். அப்புறம் 1 கிராம் தங்கம் 1,00,000 ரூபாய்க்கு போகும். இதெல்லாம் நடக்கும். இன்னும் 5 to 10 இயர்ஸ்க்குள்ளேயே இதெல்லாம் இந்த மாதிரியான 25,000 ரூபாலாம் சீக்கிரமே வந்துடும்.
சார் 1,00,000 ரொம்ப ஏ அப்பா!
ஆமாம், இது வந்து கண்டிப்பாக.
ஆ.
ஏன்னா ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து அதிசாரமாக போக போகிறாரு. அதாவது தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு போக போகிறார். குரு தான் தங்கம், சுக்கிரன் வந்து வைரம், வெள்ளி. அப்போ அதோட அதான் வெள்ளியும் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் சொல்கிறதே வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு தங்கம் நிறையா சேரணுமா, அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. உதாரணமாக குரு அப்படிங்கிறது தேவகுரு, சுக்கிரன்கிறது அசுரகுரு. அப்போ நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளுமே நீயா நானா போட்டி இருக்கும். நீங்கள் அசுரகுரு கிட்ட போனால் தேவகுரு உங்ககிட்ட வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வெள்ளி நிறையா வாங்கி சேமிக்கணும். ஒரு வுட்டு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, வுட்டுங்கிறது என்ன கிரகம்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையே சார்.
வுட்டுங்கிறது வந்து குரு தான்.
ஓ!
அதனால தான் பாருங்கள், Hollywood, Bollywood, Kollywood, Sandalwood, Tollywood, Malluwood, அந்த பேர் வந்து அதை உங்களுக்கு வந்து எங்கேயோ கொண்டு போயிடும்.
ம்.
ஸோ அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மர பீரோவில் தான் வந்து அந்த கருவூலமே இருக்கும் எல்லா இடத்துலையும்.
ஆமா.
இப்போ இந்த அரசு கருவூலமுமே நிறைய இடங்கள்ல வந்து மரம் தான் வந்து இது பண்ணுவாங்க. மரத்துக்கு வந்து அந்த குரு அப்படிங்கிற இது உண்டு. இரும்பு பீரோங்கிறது சனி. ஒரு சாரார் தான் அந்த இரும்பு பீரோ யூஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு குரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, குரு வலுத்துருக்குன்னா நீங்கள் இரும்பு பீரோ யூஸ் பண்ணீங்கன்னா அப்படி டைரக்ட் ஆப்போசிட்டாக கடனாக போயிடும். அதே சனி வலுத்தவர்கள் வந்து அவங்க இரும்பு பீரோ தான் யூஸ் பண்ணணும். உதாரணமாக மகர ராசி மகர லக்னம், அதுக்கப்புறமா துலா ராசி துலா லக்னம். இவன் குருவுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்கிறது அந்த சனி வந்து அவங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறது, லக்னாதிபதியாக இருக்கிறது, ராசியாதிபதியாக இருக்கிறது, கும்பராசி கும்ப லக்னம், அனுசம் பூசம் உத்திரட்டாதிலாம் சனியோட நட்சத்திரம் தான். இவர்கள் எல்லாமே வந்து இரும்பு பீரோ யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் தனுசு ராசி தனுசு லக்னம், அந்த கடகராசியில் தான் குரு உச்சமாவார். அப்போ அவங்க யாருக்கெல்லாம் வந்து குரு வந்து 1, 5, 9 லக்னத்துக்கு 1, 5, 9 இருக்கோ, அப்புறம் மீனராசி மீனலக்னம், இவங்கெல்லாம் மர பீரோ தான் யூஸ் பண்ணும். அப்போ என்னென்னா இந்த மர பீரோலையே ஒரு சின்ன மரப்பேழை மாதிரி மரப்பெட்டி மாதிரி சின்ன சைஸுக்கு அதை சுற்றி வந்து கண்ணாடி இருக்கிற மாதிரி வச்சு 2 லேயராக பிரித்து வச்சு அதில் ஒரு லேயரில் வந்து நீங்கள் வந்து வெள்ளி வந்து வாங்கி முதல்ல வைங்க. வெள்ளி வந்து எப்படி வாங்கணும்னா குறைஞ்சபட்சம் 8 கிராம். அந்த 8 வந்து அப்படியே மல்டிப்ளை பண்ணி போகணும். 8, 16, 32, 64, 128 இப்படி இந்த இதில் டபுள் பண்ணி டபுள் பண்ணி நீங்கள் வெள்ளியை வாங்கிட்டே இருக்க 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 நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய தகுதியும் உங்களுக்கு உங்களுடைய வருமானம் உயர ஆரம்பிச்சிடும்.
ஓகே. உயர்ந்துகிட்டே இருக்கும்.
நீங்கள் 8 கிராமுக்கு வெள்ளி வாங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த 4 கிராம் தங்கத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமானம் வந்து மிகப்பெரிய அளவில் பெருக ஆரம்பிச்சிடும். இப்படி தான் இது பண்ணோம். ஸோ இன்னொரு லேயர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்போசிட் லேயரில் அதில் வந்து நீங்கள் தங்கத்தை வச்சு பார்க்கணும். அப்போ வந்து அது இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து நான் வந்து டோட்டலாகவே சொல்கிறேன், ஒரு சவாலாகவே எடுத்து வெள்ளியை வாங்கி நிறைய சேருங்க.
ம்.
தங்கம் உங்களுக்கு உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
அதுதான் அதோட கான்செப்டே.
Okay sir. அதே மாரி நம்ம அந்த எண்கள் இருக்குல்ல சார், அந்த பணத்துல நீங்க சொன்னீங்க. அது வந்து டிவைனாவும் இருக்கும், டெவிலாவும் இருக்கும்னு. அத எப்படி சார் நம்ம வந்து அந்த சேர்க்கும்போது எந்த ஃபார்மட்ல நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும்?
ஆக்சுவலாக பணத்துக்கு வந்து என்ன அப்படின்னா, அழுக்கு நோட்டு இருக்கக்கூடாது, கட் நோட்ஸ் இருக்கக்கூடாது, ஓட்டை இருக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ரொம்ப வந்து அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டதை கழுதி கிறுக்கி வச்சுருப்பாங்க.
எழுதியிருப்பாங்க. அ.
ஸோ இதெல்லாம் வந்து totally you have to avoid it.
ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் நோட்ஸு, இப்போ சலவை நோட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பேங்க்லேருந்து வரக்கூடிய அந்த கட்டு நோட்டு, அதை வந்து நீங்கள் வாங்கி அதில் அந்த நம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
ம். ஆமா. ம்.
அதில் உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 நோட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த 786 786ன்னு ரூபா நோட்டு அதை மாதிரி நீங்கள் ஒரு நோட்டு எடுத்தாலுமே அதையே வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய விலைக்கு போகுது. அது நான் வந்து இது சம்மந்தப்பட்ட நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் மணி எக்ஸிபிஷன்ஸ் வந்து போகிறது உண்டு. என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் வந்து இதை வந்து அவர் பிஸ்னஸாகவே பண்ணுறார். அவர் யூகேல இருக்கார். மாதத்துக்கு 3 தடவை வந்து இங்கே நடக்கக்கூடிய ஃபேர்ஸ்லாம் ஃபேர்லாம் நடக்கும்ல எக்ஸிபிஷன், அதுக்கு வருவார். அப்போ என்ன ஒரு ஃபேருக்கு வந்து அழைச்சிட்டு போயிருந்தார் பெங்களூரில். அப்போ தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு அவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க. இந்த மாதிரி அவங்க சொல்கிற ஒரு சில ஆர்டர் நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதை 1000, 10,000, லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் கூட வாங்கக்கூடிய அளவுக்குலாம் இது பண்ணுறாங்க.
786ஓட வேல்யூ எவ்வளோ சார்?
786ஓட வேல்யூ வந்து லட்சத்துலேயே வாங்குறாங்க. ஏன்னா வந்து அது இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமான எண்.
ஓ!
வண்டி நம்பரில் கூட நிறைய பேர் 786 எனக்கு இந்த நம்பர் தான் வேணும்னு கேட்டு வாங்குறாங்க. அந்த 786லேயே எப்படி சேர்க்கணும்னு இருக்குது. அந்த 786 நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அதில் 1279 வரக்கூடாது.
ம்.
ஒரு 786 ஒரு 786 இன்னொரு 786 வந்தது அப்படின்னா அதெல்லாம் சூப்பர் நம்பர். 000786 786000 இந்த மாதிரி நம்பர் வந்ததுன்னா எனக்கே நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நானே அதை வந்து, ஆனால் வந்து அந்த நோட்டு வந்து நான் சொன்ன மாதிரி எந்த டேமேஜ் இருக்கக்கூடாது, கிளிசல் இருக்கக்கூடாது.
எந்த ஒரு டேமேஜும் இல்லாம இருக்கக்கூடாது.
புது நோட்டாக இருந்தால் எப்படி இருக்கணுமோ அது 10 ரூபாயா இருந்தால் அதுக்கு ஒரு விலை, 20 ரூபாயா இருந்தால் அதுக்கு ஒரு விலை, 50 ரூபாயா இருந்தால் அதுக்கு ஒரு விலை, 100 ரூபாயா இருந்தால் அதுக்கு ஒரு விலை. ஆனால் அதுக்குன்னு ஒரு சில இதெல்லாம் இருக்குது. அதில் 1279 வரக்கூடாது. 786 ஏன் வந்து அவ்வளோ இதாக வந்து வேலை செய்யுது அப்படின்னா 7னா கேது, 8னா சனி, 6னா உங்களுக்கு சுக்கிரன். இது மூணையும் கூட்டினீங்கன்னா 8 7 15, 15 6 21, 21 2 + 1 3 அப்படிங்கிற அந்த குரு அப்படிங்கிற பெரும் பணத்தை குறிக்கக்கூடியது வரும். நீங்களே 786 நிறைய சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா வந்து மணி ஃப்ளோவாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா 7ங்கிற அந்த கேதுங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோனியோட ஜெர்சி நம்பர் 7 இன்னைக்கு வரைக்கும் அது வந்து பேசப்படக்கூடிய ஒரு எண்ணாவே இருக்குது.
ஆமா. ஒரு இதா இருக்கு.
ஒரு சில பேருக்கு வந்து அந்த சனி ஆதிக்கமாக இருக்கிறவங்க அவங்க 8ஆம் நம்பரை வந்து இது பண்ணுவாங்க. இப்போ 8னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க சனி அப்படி இப்படின்னு.
ம்.
ஒரு சில பேருக்கு அதுதான் வந்து இதாக இருக்கும்.
வெற்றி.
இப்போ டைரக்டர் சங்கருக்கு வந்து 8 தான் வெற்றி.
ம்.
அவர் அந்த எண்ணை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவார். படமே ரிலீஸ் ஆகுறதே அந்த 8ஆம் தேதி கூட்டி எண் வர மாதிரி 26, 17, 8 அப்படிங்கிற மாதிரி தான் இதாக இருக்கும்.
ம்.
இப்போ போத்தீஸோட இது வந்து பார்த்தீங்கன்னா பி அப்படிங்கிறது நியூமராலஜியில் 8ன்னு வரும்.
ஓ!
அதனால தான் அவங்க வந்து அவங்களுக்கு அது செட் ஆகும். நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பும் அங்கே வேலை செய்யும். எல்லாருக்குமே 8 செட் ஆயிரும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அந்த நட்சத்திரம், அந்த ராசி, அந்த லக்னம், சனி அவங்களுக்கு யோகாதிபதியாக இருக்குது, சனி வலுத்திருக்கு அப்படின்னா அது அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ உதாரணமாக நீங்கள் இந்த 786 வந்து எல்லாருமே சேர்க்கலாம். சேர்த்து பார்த்து அது எப்படி உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஒரு 786 நோட்டு ஒரு 10 நோட்டு சேர்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிள் வந்தாலும் அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஃபைனான்சியல் அப் டவுனான விஷயமா உங்களுக்கு க்ரோத்தாக இருக்குன்னா அது உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் பார்க்கணும்.
பார்க்கணும். ஓகே.
அது ஆனால் கண்டிப்பாக வேலை செய்யும்.
கண்டிப்பா. நீங்க சொன்னீங்க அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம எடுத்து பண்ணும்போது, ஒருத்தர் சொல்றாங்க, நம்ம எடுத்து பண்றோங்கிறத விட, நம்ம அத எடுத்து அனுபவிக்கும்போது தான் அதுல அந்த போதை ஜாஸ்தி அப்படின்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பாக.
உங்கள்ட்ட வந்து யாராச்சும் நான் இப்படி வந்தாங்க சார். ஆனா இந்த விஷயத்த செஞ்சதுக்கு அப்புறம் இப்படி போயிட்டாங்க சார்ன்னு ஒரு ஸ்டோரி இருக்கும்ல. கண்டிப்பா இருக்கும்.
ஆக்சுவலாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிளைண்ட்டு யூகேல இருக்கிறவர், அவர் வந்து என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்துருக்காரு.
ஆ.
என்கிட்ட இந்த ஏஞ்சல் நம்பர் நோட்டு படித்து, அவர் இந்த ஃபீல்டுன்னே எனக்கு தெரியாது.
ம்.
அவர் அதுக்கப்புறம் நேராக தேடி வந்து எனக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த லண்டன் பணம் இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அந்த எலிசபெத் ராணி இருக்காங்கல்ல, அவங்களோட சின்ன வயது ஃபோட்டோவில் அவங்க வந்து ஒரு கிரீடம் க்ரௌன் வச்சுருப்பாங்க.
கிரவுன் கிரவுனோட இருக்கும்.
அதில் இருக்கக்கூடிய டைமண்டு நம்ம ஒரு கோஹினூர் வைரம்.
கோஹினூரோட.
அந்த வைரத்தை அவங்க வச்சிட்டு இருந்ததுனால தான் கடைசி வரைக்கும் அவங்க ஒரு ராணியாகவே இந்த உலகத்தை ஆளக்கூடிய பிரிட்டிஷார் தானே உலகத்தை ஆழ்ந்தாங்க. அந்த பிரிட்டிஷார் உலகத்தை ஆழ்ந்த இதில் அந்த அம்மா கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அவங்க ராணியாகவே தான் இருந்தாங்க.
ஆமா. ஆமா. ஆயுளும் ஜாஸ்தி.
ஏன்னா ஆமாம், ஏன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மகம் நட்சத்திரம் வந்து ஒரு இதாக இருக்கும்.
அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே 100. ஆ.
மகம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரீடத்தை குறிக்கக்கூடியது.
ம்.
ஸோ நான் ரொம்ப காலமாக வந்து அந்த அந்த நோட்டு வந்து எனக்கு வந்து நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசை வந்து அந்த மக நட்சத்திரத்துல இருந்து தான் நடக்குது.
ம்.
அப்போ நான் இங்கே தனியாக வந்து க்ரௌன் வாங்கி வச்சு நான் பார்க்குறது வந்து நான் நட்சத்திர குறியீடெல்லாம் நான் பயன்படுத்துறதுனால, அப்போ அதை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவர் எனக்கு வந்து அந்த நோட்டில் angel number note, 786 note, இதை எல்லாத்தையும் வந்து என்கிட்ட கொடுத்தாரு.
ஓ!
குருஜி நீங்கள் வச்சுக்கோங்க இது அப்படின்னு சொல்லி, இந்த நோட்டெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பவுன்ஸை வந்து கொடுத்தாரு.
குடுத்தாரு.
அப்புறமா சார்லஸோட இது வந்து இப்போ ஒரு காயின் போட்டு அந்த இங்கிலாந்து காயின் அதையும் கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு எப்போவுமே வந்து 786 நோட்டு வந்து கொடுப்பார். நம்ம ஊர் 500 ரூபா காசுலேயும் கொடுப்பாரு. அவருக்கு நிறைய அந்த இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு அவருக்கு பிஸ்னஸ் நிறைய வர ஆரம்பிச்சு. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, ஜெர்மனியில் வந்து இந்த ரூபாய் நோட்டு இதை வந்து ஒருத்தவங்க வந்து இப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்படி ஒரு நோட்டு வேணுமோ அதை அவங்க வந்து பழைய இதில் வந்து, அதாவது அது வந்து மார்க்கெட்டில் இருக்காது, யூஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த நோட்டுக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணமாக நம்ம ஊர் ₹1 பழைய ₹1 நோட்டு இருக்கு இல்லைங்களா, அது நீங்கள் ஒரு பண்டிலாக வந்து இது பண்ணீங்கன்னா அதை வந்து ₹1,00,000 வரைக்கும் கூட இந்த எக்ஸிபிஷனில் வாங்குறாங்க.
ம். ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு இப்போ ₹1 நோட்டு நீங்கள் போய் எங்கேயுமே வாங்கவே முடியாது. ₹2 நோட்டு, ₹5 நோட்டு புது நோட்டாக இருக்கு இல்லைங்களா, அப்புறம் பழைய ₹10 நோட்டு, இதுக்கெல்லாம் செம்ம வேல்யூவாக இருக்குது.
ரொம்ப ரேர். ஆ.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ரூ. 20 நோட்டு பிங்க் கலர் நோட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அந்த நோட்டை மட்டும் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுதான் குபேரன்.
ஓ! அந்த நல்ல ரெட்ல இருக்குங்க.
பிங்க் கலரில் இருக்கும் அது.
ஓ!
இப்போ உள்ளது பச்சை கலரில் இருக்கும்.
ஆமா.
பழைய ரூ. 20 நோட்டு பிங்க் கலரில் இருக்கும்.
பிங்க் கலர்ல இருக்கும்.
நீங்கள் அந்த நோட்டை வந்து வந்தால் செலவே பண்ணக்கூடாது. அது அழுக்கு நோட்டாக இருந்தாலும் சரி, நல்ல நோட்டாக இருந்தாலும் சரி, அது ஏஞ்சல் நம்பர் இருக்கோ இல்லையோ, அந்த நோட்டை நீங்கள் நிறைய சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு காசு கிடைக்கும். ஆர்கே நகர் தேர்தலில் வந்து டிடிவி தினகரன் எப்படி ஜெயிச்சார்?
ரூ. 20 நோட்டுன்னாங்க.
இந்த ரூ. 20 நோட்டை கொடுத்துதாங்க.
ஓ!
இதை வச்சு தான் ஜெயிச்சாரு. மக்களுக்கு அவர் கொடுக்கல, ஆனால் வந்து அந்த நோட்டு அங்கே வேலை செஞ்சுது.
ஓகே.
அவருக்கு வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் உறுப்பினராகக்கூடிய அளவுக்கு அந்த நோட்டை வச்சு விளையாண்டாங்க.
ஆ.
அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த நோட்டை வந்து சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு காசு நிறைய பொருளும். ஸோ அப்படி நிறையா அந்த நோட்டில் உள்ள கலர்ஸ் வந்து பேசும்.
ம்.
இப்போ அந்த 2000 நோட்டு போயிடுச்சு.
ஆமா சார்.
அது வந்து டிமானிசேஷன் ஆகும் அப்படின்னு நான் அப்பவுமே வந்து நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி நடந்து போச்சு. இப்போ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டுகள் ஏன் நான் சேர்க்க சொல்கிறேன் அப்படின்னா, நாளை பின்ன வந்து எல்லா நோட்டையுமே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்த ஏஞ்சல் நம்பர் சேர்த்து வச்சுருக்கவங்களாம் ஓரளவு தவிப்பாங்க.
தப்பாங்க. குடுத்து கூட வாங்கி காசு வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம ரூபா நோட்டு வச்சு செலவு பண்ணிகிட்டு இருந்தப்போ நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். ஒரு 500 ரூபாயை செலவு பண்ணுறதுக்கோ, ஒரு 2000 ரூபாயை செலவு பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு 1000 ரூபாயை செலவு பண்ணுறதுக்கோ யோசிப்போம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி ஒரு 10 ரூபாய்க்குனாலும் ஜிபே பண்ண பண்ண அதோட இதே தெரிய மாட்டேங்குது.
ம்.
நமக்கு செலவு தான் அதிகமாக இருக்குது வருமானத்தை விட. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு வரி இதுக்கு வரின்னு சொல்லி மக்கள் காசை எப்படியெல்லாம் வாங்கணுமோ அந்த அளவுக்கு வாங்கக்கூடிய அளவுக்குல தான் இந்த அரசியல்வாதிகளே எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க. ஆனால் வருமானம் உயர்ந்திருக்கா, செலவினம் உயர்ந்திருக்கா, விலைவாசி உயர்ந்திருக்கான்னா விலைவாசி தான் அதிகமாக உயர்ந்திருக்கு. இன்றைக்கி வந்து நான் வந்து பார்க்குறேன், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து காசே வச்சுக்கிறது இல்லை. எங்கே போனாலும் ஜிபே ஜிபே ஜிபேன்னு. ஒரு சில இடங்கள்லாம் அது அவங்க அவங்க இன்றைக்கும் வந்து ரூபா நோட்டை தான் பயன்படுத்தக்கூடிய இடமா இருக்காங்க. இப்போ ஜிபே மூலமாக இது பண்ணி நார்த் இந்தியாவில் ஒருத்தன் வந்து 18 கோடி அவன் வந்து ரொட்டேஷன் பண்ணியிருக்கான். அதாவது டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னா அவனுக்கு ஜிஎஸ்டி போட்டாங்க. அவன் பார்த்தீங்கன்னா பானிபூரி விற்கிறவனும் தள்ளுவண்டி கடையாக வச்சிருக்கிறவனா இருக்கான்.
ஆ.
அவனுக்கு 18% வரி. அப்புறம் வந்து அவன் திரும்ப பேக் டு the பெவிலியன்கிற மாதிரி இனிமேல் ஜிபே ஜிபேயே கிடையாது, ரூபா நோட்டு தான். ஏன்னா ரூபா நோட்டுன்னு வரும்போது அது அக்கௌண்டபிலிட்டி ஆகாது இல்லைங்களா?
ஆமா.
உங்ககிட்ட எவ்வளோ வந்து நான் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறேன்னா அது அக்கௌண்டபிலிட்டி ஆகாது. ஆனால் ஜிபேனா உங்களுக்கு வந்து அது அக்கௌண்டபிலிட்டி ஆயிடுது.
யாராலயும் கண்காணிக்கவும் படாது. அ.
இவங்க ஸ்மார்ட்டாக அதை இது பண்ணி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸின்னு சொல்லி நம்மளே வந்து கார்னர் பண்ணக்கூடிய விஷயத்தை தான் இது பண்ணுறாங்க. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், ஃப்யூச்சரில் ரூபா நோட்டே இருக்காது.
ஓ!
ஆல் ஓவர் வேர்ல்டு கிரிப்டோ கரன்சிங்கிறது தான் ரொம்ப இதாக வரும். இன்றைக்கி நான் சொல்கிறேன், அது ஒரு 5 இயர்ஸில் நடக்கலாம், இல்லை 10 இயர்ஸில் கூட நடக்கலாம், கூடிய சீக்கிரமாகவே நடக்கலாம். பிட்காயின் ஒன்று வந்தது, அது வரும்போது 40 பைசா, இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு.
ஆமா.
அதே மாதிரி உலக அளவில் 23,000 மேற்பட்ட கிரிப்டோ கரன்சி இருக்குது. இப்போ நானே வந்து அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுங்க. ஆனால் வந்து அது லீகலாக இருக்கணும். இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சில் அந்த காயின் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஓரளவு இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குது. அந்த மெத்தடில் பண்ணக்கூடிய காயின் எதாக இருந்தாலும் அதுக்கு வந்து எவ்வளோ வேல்யூ, என்னைக்கு ஆரம்பித்தாங்க, எவ்வளோ வருஷமாக இருக்குது, மார்க்கெட்டில் அதோட ரேட் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க அப்படின்னு நான் ஒரு காயினே வந்து வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
எனக்கு அது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத வருமானமே அதன் மூலமாக எனக்கு ஒரு 1.5 லட்சம் மாதிரி ரெகுலர் இன்கமாக வருது.
ம்.
என்னதான் நம்ம ஜோசியம் பார்த்தாலும் இது பண்ணாலும் அதெல்லாம் விட வந்து ஒரு நபர் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2-3 வருமானமாவது எப்போவுமே வச்சுருக்கணும். ஒரே வருமானத்தை நம்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சம்பளத்துக்கே ஒரு வருமானத்தை நினச்சிட்டு இருந்தோம்னா நாளைக்கே நம்மளை வந்து ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் சேக் பண்ணுறாங்க, இல்லை நம்மளோட வயசு காரணமாக வீட்டுக்கு போன்னு துரத்துறாங்கன்னு வைங்க, நம்ம என்ன நம்பிட்டு இருக்க முடியும்? ஸோ அசர்ட்ஸுங்கிறது நம்மக்கிட்ட லிக்விட் கேஷாக வச்சுருக்கிறத விட இந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் சேஃபர் சைடு. ஸோ அப்படி வந்து நாம் இது பண்ணோம். இப்போ ரூபா நோட்லேயே இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய நோட்ஸ் இருக்குது. இப்போ 520 அப்படிங்கிறத ரூபா நோட்டில் சேர்க்கலாம்.
ம். ஓகே.
முன்னாடி வரலாம், நடுவில் வரலாம், பின்னாடி வரலாம். இந்த நம்பர் நீங்கள் எழுத கூட செய்யலாம்.
ஆ.
இந்த நம்பரை எழுதுனா உங்களுக்கு பணம் வரும்.
ம்.
741 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ரூபா நோட்டில் சேர்க்கலாம். 888ங்கிறத ரூபா நோட்டில் சேர்க்கலாம். 808, 8 சீரீஸில் எவ்வளவு வேணாலும் நீங்கள் சேர்க்க சேர்க்க அது உங்களுக்கு வந்து பிரமாதமாக வரும்.
வெற்றி தான்.
858ன்னு ஒரு நம்பர் இருக்குது. இப்போ நிறைய பேர் அவன்கிட்ட கொடுத்தான் பணம், இவன்கிட்ட கொடுத்தான் பணம், எனக்கு வரல, எனக்கு வர வேண்டிய பணம் வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் கேட்குறது உண்டு. நான் 858ங்கிற நம்பர் எழுது, அது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர், செயின் பாதுகா நம்பர்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து உண்மையாக நம்பிக்கையோடு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். ரூபா நோட்டில் அதை சேர்க்க சேர்க்க உங்களுக்கு நிறையா பணம் வர ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா.
398, 1122, 5701, 1133, 1144, இப்படி ரெண்டு ரெண்டு நம்பரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி கூட நம்ம நிறைய எண்களை வந்து சேர்க்கலாம்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்க விஷயம் பல பேர் கண்ண ஓப்பன் பண்ணியிருக்கும்னு நெனைக்கிறேன். ஜிபே பக்கம் போலாமா? வேணாமான்னு ஒரு யோசனையும் குடுத்திருக்கும்.
அதாவது இன்னொரு விஷயம் இருக்குது.
ஆ.
நான் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ணுறது உண்டு.
ஆ.
அந்த சீக்ரெட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறது உண்டு. அதில் நான் கற்றுக்கிட்டது, எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க சொல்கிறது, நம்ம எப்போவுமே எம்டி பாக்கெட்டாக இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு யாராக இருந்தாலும் ஒரு 5000 ரூபாயாவது கையில் வச்சுருக்கணும் மினிமம். லிக்விட் கேஷாக 1,00,000 ரூபாய் வீட்டில் வந்து வச்சுருக்கணும். இது வந்து அவங்க சொல்கிறது மினிமம் அப்படிங்கிறது.
ம்.
அப்படா தான் உங்களுக்கு மணி ஃப்ளோங்கிறதே வரும். இப்போ உங்களுக்கு பணம் நிறையா வரணும்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எண்ணுங்க. ஒரு 10,000 ரூபா இருக்குது, 10,000 ரூபாய் தினசரி எண்ணுங்க. எண்ணும் போதே அந்த 10,000 முடிஞ்சதுக்கப்புறம் அதை 10,000 அப்படி திரும்ப 10,000லேருந்து திரும்ப கவுண்ட் பண்ணுங்க.
ம்.
11,000, 12,000, 13,000, 14,000, 15,000, 17,000, 18, 19, 20ன்னு கூட்டு போகணும்.
அது மாரி கூட்டிக்கிட்டே போணும். ம்.
அடுத்த நாள் அந்த இதவே 30,000 கவுண்ட் பண்ணுங்க.
ம்.
பணத்தை என்ன என்ன அதை தொட தொட அதோட வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே போகும். உங்களுக்கு பணத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய எனர்ஜி வைப்பை அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பணம் வந்து தேடி வரும். தலையணைக்கடியில் பணத்தை வச்சு படுக்கிறது. சேட்டுலாம் என்ன தெரியுமா பண்ணுவான்? சேட்டு மட்டும் இல்லை, நிறைய அரசியல்வாதிகள் கூட அவங்க மெத்த வச்சிருக்கிறதுக்கு கீழே போய் இப்போ ரைட்டெல்லாம் போனால் எங்கே போய் முதல்ல எடுக்கிறாங்க?
<chuckles>
அவன் பெட்ரூமில் தான் வந்து அந்த கட்டிலுக்கு அடியில், அதுக்கப்புறமா பெட்டில் இருந்து இவ்வளோ நம்ம பார்க்குறோம்ல, ஒரு 2000 ரூபா நோட்டா இந்த டிமானிசேஷனுக்கு அப்புறம் நிறைய பேர் வீட்டில் ரைடு நடந்தப்போ அது பார்த்தீங்கன்னா கட்டில், மெத்தை.
இத எடுப்பாங்க. ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா மெத்தைங்கிறது சுக்கிரன், கட்டிலுங்கிறது சுக்கிரன், அந்த படுக்கைங்கிறதும் செவ்வாய் சுக்கிரனா வரும்.
ம்.
ஸோ அந்த இடத்துல பணம் வச்சு அதுலேயே அவன் படுக்கிறாங்கும் போது அவன் எண்ணமெல்லாம் அந்த பணத்தை பற்றின சிந்தனைகளாகவே இருக்கும். அதனால் நம்மளுமே அந்த மாதிரியான இதை செஞ்சு பார்த்தோம்னா நமக்கு நிறைய பணம் வரும்.
ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பா சார். பல பேர் வந்து இப்ப கீழ எடுத்து வச்சு பணத்த எடுத்து வச்சு நிம்மதியா தூங்கலாம். நமக்கு பணம் வருங்கிற ஒரு மனநிலையும் இப்ப வந்திருக்கும். அந்த பணம் ஏஞ்சல் நம்பர்ஸையும் சரி, பணத்துல அந்த நம்பர்ஸ சேர்க்கிறதா இருக்கட்டும் சரி, நெறைய விஷயங்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. பல பேருக்கு ஐ ஓப்பனரா இருக்கும்னு நெனைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி சார்.
நன்றி.